ஹலோ எவ்ரிவன், நாம் ஆரோக்கியமாக இருப்பதற்கு எப்படி நம்மளுடைய இரத்த அழுத்தம் 120/80 மிக அவசியமாக இருக்கிறதோ, அதே போன்றுதான் நமது ரத்தத்தின் சர்க்கரையின் அளவு, அதாவது உணவு உண்பதற்கு முன்பாக ஃபாஸ்டிங் வந்து பிலோ 100-உம், உணவு உண்ட பிறகு போஸ்ட் பிராண்டல் அப்படின்றது ஒரு 130க்கும் உள்ள இருப்பது எப்படி ஆரோக்கியமோ, அதே போன்றுதான் நம்முடைய சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு வேல்யூவும் ரொம்ப ரொம்ப முக்கியமாக நாம் கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்ப இது என்ன வேல்யூ அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ரெண்டு வேல்யூ இருக்கு. ஒன்னு வந்து இஜிஎஃப்ஆர் ரேட் அப்படின்னு சொல்லுவோம். மற்றொன்று என்ன அப்படின்னா யூஏசிஆர் ரேட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இந்த இஜிஎஃப்ஆர் ரேட் வந்து என்ன ஒரு வேல்யூன்னா, ரத்தத்துல வந்து நமது சிறுநீரகம் எப்படி வந்து இந்த புரத கழிவுகளை நீக்கம் செய்கிறது அப்படின்றத தெரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த இஜிஎஃப்ஆர் டெஸ்ட் அப்படின்றத நாம் எடுப்போம். அதே மாதிரி யூஏசிஆர் டெஸ்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா சிறுநீர்ல நம்ம எடுக்கக்கூடிய ஒரு பரிசோதனை. ஸோ இந்த யூரின் ஆல்புமின் கிரியாட்டினின் ரேஷியோ தான் யூஏசிஆர் டெஸ்ட். இது வந்து எளிமையாக நீங்க ஒரு லேப்ல போய் நீங்க உங்களுடைய சிறுநீர் மாதிரியை கொடுத்து நீங்க பரிசோதனை செய்து கொள்ளலாம். இது எதை உறுதி செய்யும்னா, உங்களுடைய சிறுநீர்ல புரதங்கள் வந்து வெளியேற்றம் ஆகிறதா இல்லையா அப்படின்றத தெரிந்து கொள்ளலாம். ஸோ புரதம் அப்படின்றது பொதுவாக வந்து ஒரு 30க்கும் கீழே வந்து வெளியேற்றம் ஆகிறது அப்படின்னா இதை பெருசா நம்ம பயப்படுறதுக்கு தேவையில்லை. பட் இந்த 30ஐயும் தாண்டும் போது இது எதை அறிகுறியாக காட்டும் அப்படின்னா, நமது சிறுநீரக செயலிழப்பையோ இல்ல சிறுநீரகம் செயல்படக்கூடிய அந்த குறைபாடான ஒரு சூழ்நிலையோ வெளிக்காட்டக்கூடிய முதல் அறிகுறியாக நாம் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை தாண்டி இது இருக்கும் பட்சத்துல நம்ம எடுக்கக்கூடிய மற்றொரு பரிசோதனை தான் வந்து பாத்தீங்கன்னா இஜிஎஃப்ஆர் டெஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிளாமருலார் ஃபில்ட்ரேஷன் ரேட் அப்படின்னு சொல்லி பார்க்கக்கூடியது. இது வயதுக்கு ஏற்ப வந்து இது மாறுபடும்.
அப்ப ஒரு பொதுவா சராசரியாக ஒரு 20ல இருந்து 29 வயது வரைக்கும் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதனுடைய வேல்யூ பார்த்தீங்கன்னா வயதுக்கு ஏற்ப மாறுபடும். இப்ப ஒரு 20ல இருந்து 29 வயதுக்குள்ள இருக்கக்கூடியவருக்கு ஒரு 116 இருக்கும். 30 டு 39 இருக்கக்கூடியவருக்கு ஒரு 107 இருக்கும். அதே மாதிரி 40 முதல் 49 வரைக்கும் இருக்கக்கூடியவருக்கு 99 இருக்கும். 50 முதல் 59 வயதானவருக்கு இதனுடைய வேல்யூ வந்து பாத்தீங்கன்னா 93ஆக இருக்கும். 60 முதல் 69 வயது வரைக்கும் இருக்கக்கூடியவருக்கு இதனுடைய வேல்யூ 85ஆக இருக்கும். 70 வயதுக்காரங்களுக்கு வந்து அதுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு 75 ஆகும். அப்ப இதனுடைய வேல்யூ EGFR value வந்து பாத்தீங்கன்னா வயதுக்கு ஏற்ப இதனுடைய மாற்றத்தை நாம் காண முடியும். அப்ப கால்குலேஷனை வச்சுட்டு நம்மளுடைய சிறுநீரகம் எப்படி வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்றத தெரிந்து கொள்ளலாம். சிறுநீரக செயலிழப்புக்கு மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது எது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்முடைய உயர் ரத்த அழுத்தம். மற்றொன்று என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா உயர் சர்க்கரையின் அளவு ரத்தத்தில். அப்ப இது ரெண்டையுமே கட்டுக்குள்ள வைத்துக்கொள்ள தவறிவிட்டோம்னா நிச்சயமாக சிறுநீரக கோளாறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அப்ப யாரெல்லாம் இந்த பரிசோதனை செய்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, யாரெல்லாம் அதிகமாக என்எஸ்ஐட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பெயின் கில்லர்ஸ் அதிகமாக மாத்திரைகளை வந்து வாங்கி போட்டுக்கிறாங்களோ, இந்த நான் ஸ்டீராய்டல் ஆன்டி இன்ஃபிளமேட்டரி ட்ரக்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய வலி நிவாரண மாத்திரைகள், ஆன்டிபயோட்டிக்ஸ் கடைகளில் போய் இந்த மருத்துவனுடைய பரிந்துரை இல்லாம தன்னிச்சையாக வாங்கி போட்டுக்கிறவங்க, அதிகமாக இந்த ஸ்மோக்கிங் ஹேபிட் இருக்கவங்க, அதே மாதிரி இந்த குடிப்பழக்கம் இருக்கக்கூடியவங்க, அதிகமாக மாமிச உணவு உண்பவர்கள், ஜங்க் ஃபுட்ஸ் நிறைய சாப்பிட்றவங்க, எந்த விதமான உடற்பயிற்சியும் இல்லாதவங்க, தண்ணி ரெகுலர் இன்டர்வல்ல குடிக்காம டீஹைட்ரேஷன் ஸ்டேட்ல பாடி எப்பவுமே கொண்டு போறவங்க, ஒரு முறையான தூக்கம் இல்லாதவர்கள் இல்லையா? முறையான தூக்கம் அப்படின்றது சராசரியாக ஒரு மனிதனுக்கு 7 மணி நேரம் தூக்கம் வேணும். ஸோ தூக்கம் இல்லாமல் தூக்கத்தை கெடுத்துக் கொள்பவர்கள், அடுத்து ரத்த அழுத்தம், அதே மாதிரி சர்க்கரை இருக்கக்கூடியவங்க நிச்சயமாக 6 மாதத்திற்கு ஒரு முறை இந்த UACR test நம்ம சொல்லக்கூடிய யூரின் ஆல்புமின் டெஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த புரோட்டீனியூரியா, அதாவது சிறுநீர்ல வந்து இந்த புரதம் வந்து லீக் ஆகுதான்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு, அப்படி சப்போஸ் இதுக்குனுடைய வேல்யூ 30க்கு மேல இருக்குன்னா ஒரு EGFR test நம்ம எடுத்து பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. எடுத்துக்கிட்டு இதன் பேரில் நாம் வந்து மருத்துவரிடம் நல்ல ஒரு ஆலோசனை பெற்றுக்கொண்டு அதற்கான சிகிச்சை முறைகளை நாம் எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக நாம் இதனால் பெரிய ஒரு பாதிப்பை சந்திக்க நேரிடாது. அப்ப இந்த பாதிப்புகளை கொண்டு இந்த சிறுநீரகத்தின் செயல்திறனை கொண்டு வந்து இதை வந்து எந்த ஒரு 5 ஸ்டேஜா பிரிப்பாங்க. இதை வந்து கிரானிக் கிட்னி டிசீஸ் அப்படின்றது வந்து இந்த CKD அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா உடனே நம்ம பயப்பட தேவையில்லை. ஸோ இந்த CKD disease எல்லாமே வந்து பராமரிப்பின் கீழ் முறையாக நாம் கையாளும் போது நிச்சயமாக இதை ரிவர்ஸ் பண்ண முடியும். நார்மலா திருப்பி பழைய நிலைக்கு இதை கொண்டு வர முடியும், பயப்பட தேவையில்லை. அப்ப இந்த CKDல வந்து ஸ்டேஜஸ் வந்து பாத்தீங்கன்னா 1 to 5 வந்து பிரிப்பாங்க. ஸ்டேஜ் 1, ஸ்டேஜ் 2, ஸ்டேஜ் 3A ரெண்டா பிரிப்பாங்க. ஸ்டேஜ் 3A 3B அப்படின்பாங்க. அடுத்து ஸ்டேஜ் 4 அண்ட் ஸ்டேஜ் 5.
அடுத்ததான் கடைசியாக தான் வந்து பாத்தீங்கன்னா எண்ட் ஸ்டேஜ் ரீனல் டிசீஸ் அப்படிம்பாங்க, ESRD. அப்ப இந்த ESRDன்னு வந்துருச்சுன்னா தான் எய்தர் டிரான்ஸ்பிளான்டேஷன், கிட்னி டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு அவங்க போக வேண்டும். இது வந்து மிகவும் ஒரு அச்சுறுத்தலான ஒரு கடைசி நிலையாக நாம் இதை பார்க்க வேண்டும். ஸோ அந்த அளவுக்கு போகிறதுக்கு தேவையில்லை. ஸோ நீங்க மிக முக்கியமாக நாம் சிறு சிறு அறிகுறிகளை நாம் கண்காணித்துக் கொண்டு, கவனத்தில் எடுத்துக்கொண்டு, மருத்துவரின் ஆலோசனை பெற்றுக்கொண்டு நல்லதொரு சிகிச்சை முறைகளை நாம் கையாள வேண்டும். இதை தவற விடும் போதுதான் வந்து பாத்தீங்கன்னா கிட்னி டிசீஸ் எப்பவுமே முதல்ல தெரியறது கிடையாது. மிச்ச நோய்கள் மாதிரி சிறு சிறு அறிகுறிகளை நாம் காண்பது கூட மிக அரிதாகத்தான் இருக்கும் அநேக நேரங்கள்ல. அப்போ வந்து நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த பரிசோதனைகள் அவ்வப்போது நம்மை ஒரு எச்சரிக்கை மணி அடித்து நம்மை வந்து ஒரு சில ஆபத்தான விளைவுகளுக்குள் நாம் செல்லாமல் இருக்க நம்மை தயார் நிலையில் நம்ம வைத்துக் கொள்வோம். சரி, அப்ப இந்த புரோட்டீனூரியா டெஸ்ட் 6 மாதத்துக்கு ஒரு தடவை எடுத்துக்கிறீங்க. சரி, ஒரு EGFR rate வந்து ஒரு 90க்கு கீழே வருதுன்னு வைங்க. அப்ப இந்த சிகேடி லெவல், அப்ப இந்த சிகேடி ஸ்டேஜ் 1 வந்து பாத்தீங்கன்னா EGFR rate 90ல இருக்கும். அப்ப இது ஒரு 3 மாத காலமாக தொடர்ச்சியாக 90ல இருக்குது அப்படின்னா இப்ப வந்து கிரானிக் கிட்னி டிசீஸ் 1. அப்போது இந்த ரத்தத்தில் உங்களுடைய EGFR ரேட்டை வச்சுதான் நீங்க எந்த ஸ்டேஜ்ல இருக்கிறீங்க அப்படின்றத வந்து முறைப்படுத்துவாங்க. இப்போ 90 EGFR ரேட்ல வந்து ஒரு 3 மாத காலமாக நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா சிகேடி ஸ்டேஜ் 1 அப்படின்னு சொல்லுவாங்க. கிரானிக் கிட்னி டிசீஸ் ஸ்டேஜ் 1ல நீங்க இருக்கிறீங்க. இப்ப அதே இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 60ல இருந்து 89 EGFR ரேட்ல இருக்கிறீங்க ஒரு 3 மாத காலமாக அப்படின்னா சிகேடி ஸ்டேஜ் 2 அப்படின்பாங்க. அடுத்ததாக வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஸ்டேஜ் 3A அப்படின்னு சொல்லக்கூடியது. இதனுடைய அளவீடு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேஜ் 3Aல வந்து ஒரு 45ல இருந்து 59க்குள்ள ஒரு 3 மாத காலமாக நீங்க இருந்தீங்க அப்படின்னா இது ஸ்டேஜ் 3A அப்படின்பாங்க. அடுத்து ஸ்டேஜ் 3B வந்து பாத்தீங்கன்னா ஒரு 30ல இருந்து 44 EGFR ரேட்ல இருந்தீங்க அப்படின்னா ஸ்டேஜ் 3B அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்து ஸ்டேஜ் 4 வந்து பாத்தீங்கன்னா 15ல இருந்து 29க்குள்ள EGFR இருந்துச்சுன்னா ஸ்டேஜ் 4. ஸ்டேஜ் 5 வந்து பாத்தீங்க அப்படின்னா மிகவும் கம்மியாக, அதாவது 15க்கும் கீழே வந்துருச்சு அப்படின்னா EGFR இது ஸ்டேஜ் 5. இதற்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மிகவும் கம்மியாக 10க்கும் கீழே அப்படியே போய்கிட்டே இருக்குது, 7, 6 அப்படின்னு வந்துட்டு ரொம்ப கம்மியாகுது அப்படின்னா இது வந்து எண்ட் ஸ்டேஜ் ரீனல் டிசீஸ் அப்படின்னு ESRD அப்படின்னு சொல்லி கிளாசிஃபை பண்ணி முடிச்சிருவாங்க அந்த இதில். ஸோ இந்த நிலைகளுக்குள் நாம் செல்லாமல் இருக்கிறதுக்கு சிறு சிறு அறிகுறிகளை நாம் முன்னெச்சரிக்கையாக நாம் எடுத்துக்கொண்டு சிறு சிறு பரிசோதனைகளை நாம் செய்து கொண்டு நம்மளுடைய சிறுநீரகத்தின் ஆரோக்கியத்தை அருமையாக பாதுகாத்து கொண்டு இதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு இந்த கிரானிக் கிட்னி டிசீஸ் அப்படின்றது மிகவும் ஒரு பெரிய அச்சுறுத்தல் நோயாக மாறுவதற்கு முன்பாக அது எந்த ஸ்டேஜில் இருந்தாலும் சரி, ஈவன் ஸ்டேஜ் 5ல இருந்தாலும் சரி, 4ல இருந்தாலும் சரி, நம்மளால் அதை ரிவர்ஸ் பண்ணி நார்மலா முதல்ல அது செயல்பட்ட அளவுக்கு நம்மால் அதை கொண்டு வர முடியும். அப்ப இந்த கிரானிக் கிட்னி டிசீஸ் வந்து தோன்றும் போது ஒரு சில அறிகுறிகளை நமக்கு உணர்த்தும். முக்கியமான அறிகுறியாக நம்முடைய சிறுநீரில் வந்து புரதம் அதிகமாக வெளியேறுவது இது ஒரு காரணமாக பார்க்கப்படுகிறது. மற்றொரு முக்கியமான காரணி என்ன? ஜிட்டரி மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜிட்ரி அண்ட் நர்வஸ்னஸ் அப்படின்னு. ஜிட்ரின்னா ஏதாவது ஒரு சின்ன இதை கேட்டாலும் அப்படியே ஒரு நடுக்கம், மனதிற்குள் ஒரு நடுக்கம், உடல்ல ஒரு நடுக்கம் உண்டாகிறது இல்லையா? ஒரு டிப்ரெஸ்டு ஸ்டேட்டுக்குள்ள போகிறது, பய உணர்வு அதிகமாக வரக்கூடியது, இது எல்லாமே வந்து நம்மளுடைய சிறுநீரகம் வந்து பாதிப்பிற்குள் சென்று கொண்டிருக்கிறது அப்படின்றத உணர்த்தக்கூடிய ஒரு சில சிம்டம்ஸ். சிறுநீரகம் வந்து பாதிப்புக்குள் செல்லும் போது கைகளில் ஒரு நடுக்கத்தையும் மனதிற்குள் ஒரு குழப்பத்தையும் நமக்கு ஏன் ஒரு பய உணர்வையும் கொடுக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மிக முக்கியமாக நம் உடலில் வந்து சோடியம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உப்பின் அளவீடு அதிகமாகி இந்த உப்பு வெளியேற்றம் படாமல் உடலுக்குள்ள வந்து மெக்னீசியம் அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல உப்பு, இது மிக முக்கிய தேவையான ஒரு உப்பு, குறைவாக இருக்கும். மெக்னீசியம் அளவு குறைந்து விடும். அப்ப ஒரு நாளைக்கு 200 மில்லிகிராம் மெக்னீசியம் தேவையான ஒரு இடத்துல வந்து ரொம்ப கம்மியாக 10ற்கும் கீழே போகும்போது இந்த ஜிட்ரி அண்ட் நர்வஸ்னஸ் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அந்த நடுக்க நிலைகள் உடலில் உருவாகும். இப்ப இந்த நிலைகள்ல என்ன ஆகும்? மெக்னீசியம் இல்லாத போது, மெக்னீசியம் ஏன் வந்து உணவில் நாம் எடுத்துக்கொண்ட போதும் உடலில் சேரவில்லை அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த விட்டமின் B6 அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப இந்த விட்டமின் B6 pyridoxine வந்து போதுமான அளவு உணவில் நாம் எடுத்துக்கொள்ளவில்லை, ஒரு சப்ளிமெண்டாக எடுத்துக்கொள்ளவில்லை அப்படின்னா இந்த மெக்னீசியமும் வந்து உடலுக்கு பயன்படாமல் உள்ள வந்து பிக்சேஷன் நடக்காம போய்விடும். அப்ப இந்த நர்வஸ்னஸ் வரத்தான் செய்யும். அப்ப இந்த சிறுநீரகம் அப்படின்றது மிக முக்கிய உறுப்பு. அப்ப இந்த முக்கிய உறுப்புக்கு முழுமையாக நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அதனோட செயல்பாட்டுக்கு நாம் உறுதுணையாக இருக்க வேண்டும். எப்படி உறுதுணையாக இருக்கலாம்? நல்ல உணவு, நல்ல உறக்கம், நல்ல உடற்பயிற்சி, இது மூணு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்ப இந்த சிகேடி ஸ்டேஜ் 1 2 வந்த நபர்கள் உங்களுக்கு தெரிஞ்சு 1, 2, 3A, 3B, 4 or 5ல இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய நண்பர்களாகவோ உறவினர்களாக இருக்கிறாங்க அப்படின்னா பயப்பட தேவையில்லை. அவங்களை ஈஸியா ரிவர்ஸ் பண்ணி நீங்க கொண்டு வரலாம். இதுக்கு அற்புதமான ஒரு சில எளிய முறைகளை வந்து நீங்க கடைபிடிச்சாலே போதுமானது. ஸோ இந்த சிகேடிக்குன்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா கிரானிக் கிட்னி டிசீஸ்க்கு கிட்னி விட்டமின் அப்படின்னு ஒரு விட்டமின் இருக்கு. இந்த கிட்னி விட்டமின் தான் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா vitamin U. So chronic kidney டிசீஸை reverse பண்ணக்கூடிய கிட்னி விட்டமின் எது அப்படின்னா விட்டமின் you. இந்த விட்டமின் you எதுல இருக்கு அதிகமாக அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா முட்டைகோசு, கேபேஜ், அதுல வந்து நிறைய இருக்குது. அடுத்து கேரட்ல நிறைய இருக்குது. இதையும் தாண்டி வந்து பாத்தீங்கன்னா பார்ஸ்லே அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய கொத்தமல்லி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கீரை இருக்கு. இந்த கீரையும் நீங்க எடுத்து இந்த பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு கொடுத்து வந்தோம்னா 3 மாத காலத்துல நல்லா வந்து யூரியா கிரியாட்டின் ரேஷியோ குறைஞ்சிரும். அதே மாதிரி EGFR rate வந்து பாத்தீங்கன்னா நல்லா ரைஸ் ஆகும். மீண்டும் இவங்க சகஜ நிலைமைக்கு திரும்பி கிட்னி டிசீஸ் அப்படின்ற ஒரு பிரச்சனையில இருந்து இவங்க ரிவர்ஸ் ஆகி ஒரு நார்மல் லைஃப்குள்ள இவங்களால வர முடியும். ஈவன் ஸ்டேஜ் 4, ஸ்டேஜ் 5ல கூட இதை ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இதை தாண்டி மற்றொரு இது முக்கியமானது என்ன, விட்டமின் you plus நீங்க என்ன கொடுக்கணும் இதுல அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அஸ்ட்ராகலஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு சின்ன செடி, அதனுடைய லீஃப் இதுல இருந்து தயாரிக்கக்கூடிய ஒரு சில எக்ஸ்ட்ராக்ட்ஸ் வந்து இது வந்து ட்ரெடிஷ்னல் சைனீஸ் மெடிகேஷன் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய சீனர்களின் மருத்துவ முறையில இருக்கக்கூடிய ஒரு செடி வகை, சீனால இருந்து கிடைக்கக்கூடிய ஒரு செடி வகை. இதை வந்து அஸ்ட்ராக்லஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த அஸ்ட்ராக்லஸும் வந்து பாத்தீங்கன்னா இதோட சேர்த்து எடுத்துக்கும் போது நிச்சயமாக கிட்னி டிசீஸ் எந்த ஸ்டேஜில் இருந்தாலும் ரிவர்ஸ் ஆகி நார்மலுக்கு 3 to 6 மந்த்ஸ்க்குள்ள வந்துடும் அப்படின்ற ஆராய்ச்சி குறிப்புகள் நிறையாக இருக்கிறது. ஆகவே இந்த சிறுநீரக பாதிப்பிற்கு உள்ளானவர்களுக்கு இந்த தகவலை எடுத்துச் செல்லவும். அவர்கள் முறையாக மருத்துவ ஆலோசனை பெற்று அவர்களின் மருத்துவரின் ஆலோசனையின் கீழ் நாம இப்ப சொன்ன விஷயங்கள் எல்லாம் பின்பற்றும் பட்சத்துல நிச்சயமாக இந்த சிறுநீரக நோயிலிருந்து மீண்டு வரலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.